இன்னைக்கு அதர்ம கதைகளோட ப்ரீமியம் ஷோ பார்த்தோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் கேட்ட கதை அப்படியே வந்து ஸ்க்ரீனில் பார்த்தோம். எனக்கு மொத்த கதைகள் எதுவுமே தெரியவே தெரியாது, என்னோட கதை மட்டும் தான் தெரியும். ஆனால் மொத்த கதைகளும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லாருமே அவ்வளோ நல்லா அருமையாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அவர் ஒன்று ஒன்றுமே வந்து ஃபுல்லாக வந்து அந்த ரிவெஞ்ச் பற்றி சொல்லிட்டு கடைசியில் அவர் ஃபினிஷ் பண்ண விதம் வந்து ரொம்பவே பாசிட்டிவாக ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக தேட்டர்ஸில் பாருங்கள். 23 ரிலீஸ் ஆகுது. அவங்க வேணாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆந்தாலஜி மூவி ரொம்ப அழகான படம். உண்மையிலேயே நாலு கதையும் நாலு திசையை நோக்கி ஓடினாலும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அது பெரிய வாழ்த்துக்கள். அதர்ம கதைகள் ரொம்ப அழகான டைட்டில், அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. தம்பி ஹரிஷ் வந்து அதுக்கு மியூசிக் அமைச்சிருக்கான். தம்பி கூட்டமைக்கு தான் வந்திருக்கோம் முதல்ல. அதுக்கு முன்னாடி ரெண்டு அழைப்பு, அதுக்கு பார்க்க முடியாமல் போச்சு. எப்பவும் போல் அபிராமி தங்கச்சி நடிச்சு தான் பார்க்கல அந்த படத்துக்கு. அதனால் தங்கச்சி சிறந்த நடிகை. நடித்த மக்கள் எல்லாரும் சிறப்பாக அவங்க வேலையை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. எனக்கு தங்கச்சி தெரியும், வெற்றி நல்லா தெரியும், நல்லா பழக்கம். தங்கச்சியோட பண்ணியிருக்கேன், வெற்றியோட பண்ணியிருக்கேன். அதனால் தம்பியோட ஒர்க் பண்ணியிருக்கேன். தம்பி வந்து எல்லா மைமுக்கும் தம்பி தான் மியூசிக் போடுவான். நல்ல மூளை தம்பிக்கு. படத்துலேயும் அப்படி தான் நல்லா வேலை பார்த்துருக்கேன் தம்பி. அதுக்கு அனைவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள், இயக்குநருக்கு பெரிய வாழ்த்துக்கள். நல்ல முயற்சி, முயற்சி திருவினையாக்கும். வாழ்க பல்லாண்டு, வாழ்க பலமுடன்.
வணக்கம், என்னோட பேர் ஹரிஷ் அர்ஜுன். ஸோ அப்புறமா ஓகே. வணக்கம், என்னோட பேர் ஹரிஷ் அர்ஜுன். ஸோ டைரக்டர் சார் வாங்க. ஸோ காமராஜ் சார் இந்த படத்தோட டைரக்டர், அதர்ம கதைகளோட right hand, the backbone எல்லாமே இவர் தான். இவரும் என்னோட அப்பா பேர் வந்து சுரேந்தர். அவங்க ரெண்டு பேரும் ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா is no more, he passed away like 2 years back. So அவர் இருந்தப்ப நாங்கள் பேச ஆரம்பித்தது தான் இந்த படத்தை பற்றி. ஸோ அது ஒரு பெரிய ட்ராவலுக்கு அப்புறமா இன்னைக்கு 23rd வந்து தியேட்டர்ஸுக்கு வருது. ஸோ இந்த படத்தில் ரெண்டு படத்துக்கு பூ ராமு சார் நடித்த டம்மி துப்பாக்கி அண்ட் கண்ணுக்கு கண், அந்த ரெண்டு படத்துக்கும் நான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக் பண்ணியிருக்கேன். சாரோட கைடன்ஸ் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ மற்றவங்க எல்லாருமே இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரஹேனா மேம், சரண், அருணகிரி, அந்த மாதிரி மியூசிக் டைரக்டர்ஸும் இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு காம்படிட்டிவாக நாமளும் நம்மளோட அவுட்புட்டை கொண்டு வரணுன்றதுல எந்த அளவுக்கு என்னால் முடியுமோ நான் பெட்டராக பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். It's coming on 23rd August from theatres. Please do watch in theatres near you. Thank you so much. Thank you.